பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்று. சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே. எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை பார்த்தீர்களா? அநேகர் ஜெபிக்கின்ற நேரத்தில் மனதிலேயே ஜெபிப்பதையே வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். ஒரு சிஎஸ்சி சர்ச்சுக்கு போங்க, இல்லைன்னா ஒரு பென்டிகாஸ்ட் சர்ச்சுக்கு போங்க, இல்லைன்னா ஒரு ஏஜி சர்ச்சுக்கு போங்க. நல்ல காரியம் என்னென்னா, காலையிலேருந்து நைட் வரைக்கும் சர்ச்சை திறந்து வச்சுருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? நமக்கு எப்பெல்லாம் மனபாரம் இருக்கோ அப்பெல்லாம் நம்ம போய் ஜெபிச்சுக்கலாம். இந்த பெரிய பெரிய வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி கம்பெனி வச்சுருக்கவங்கலாம், அவங்க காலையிலே வந்து சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் அவங்க அந்த வேலையெல்லாம் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் அவங்க போக மாட்டாங்க. சர்ச்சுக்கு வராமல் அவங்க அந்த நாள் வேலையை ஆரம்பிக்க மாட்டாங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சர்ச்சுக்கு வாரம் ஜெபம் பண்ணுறோம், அவங்க எப்படி ஜெபம் பண்ணுறாங்கன்னா, முட்டைக்கால் போட்டிருப்பாங்க, கண்ணை மூடி இருப்பாங்க, அவங்க மனசுக்குள்ளே ஜெபிக்கிறாங்க, அவங்க போயிடுறாங்க. இந்த ஜெபம் ஜெபந்தான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அது எவ்வளோ வல்லமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தோம்னா, அதில் வல்லமை வந்து ரொம்ப குறையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம மனதிற்குள்ளாக நம்முடைய ஆவியை அடக்கி ஜெபிப்பது என்பது முடியும் தான். ஆனால் அதுக்கு ரொம்ப வருஷமாக கர்த்தரோடு நெருங்கி இருந்தாதான் அப்படிப்பட்ட அனுபவங்களின் வழியாக வர முடியும். இங்கே கர்த்தருடைய ஆலோசனை பாருங்க, சத்தமிட்டு கூப்பிடு, நீ அடக்கி கொள்ளாத. எவ்வளோ சத்தம் போட்டு நீ கூட முடியுமோ, நீ கூட முடியுமோ கூப்பிடுப்பா. நான் உனக்கு வரணும், உனக்கு உதவி செய்யணும், நீ நினைக்கிறது நடக்கணும்னா உன் ஜெபம் கேட்கப்படணும், சத்தமிட்டு கூப்பிடு. எதுக்கு நீ மௌனமா ஜெபம் பண்ற? நீ அடக்கி கொள்ளாத, உன் உணர்வுகளெல்லாம் வெளிப்படுத்து, உன்னுடைய ஏக்கங்களை, உன்னுடைய கவலைகளை, பாரங்களை, உன்னுடைய தேவைகளை எனக்கு தெரியப்படுத்து, சத்தமிட்டு கூப்பிடு, அப்போ நான் உனக்கு நிச்சயமா பதில் கொடுப்பேன். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய இயேசப்பா உங்களுக்கு தெரியும், சிலுவையில் அடிக்கப்பட போற அந்த நேரம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் அரெஸ்ட் பண்ண போறாங்க. மொத்த உலகத்தின் பாவத்தையும் தூக்கி சுமக்கணும். ரொம்ப கஷ்டமான ஒரு நேரம் வரப்போகுது. அப்பொழுது ஆண்டவர் பலத்த சத்தத்தோடு பிதாவை நோக்கி கெத்செமனேல கதறினார். நரம்புகள் வெடித்து ரத்தமாய் வந்தது. அந்த அளவிற்கு அந்த கடைசி மணித்துளிகளில் அவர் பலத்த சத்தம் போட்டு ஜெபித்தார் என்று நான் காண்கிறோம். எனக்கு மிகவும் பிடித்ததே இரவு நேரத்தில் பன்னெண்டு மணி ஒரு மணி ஆன உடனே சத்தம் போட்டு கதறி கதறி ஜெபிப்பேன். வீட்டு தூணெல்லாம் அது குறித்து சாட்சி கொடுக்கும், செவுரெல்லாம் சாட்சி கொடுக்கும். எவ்வளோ சத்தம் போட்டு கதறுவேன், அதுதான் எனக்கு பிடிக்கும். அந்த ஜெபந்தான் எனக்கு ஒரு திருப்தியை தரும். பிரியத்துக்குரியவர்களே, அப்படியாக ஜெபித்து எவ்வளவோ காரியங்களை நான் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்டதை நான் நினைவு கூறுகிறேன். நீங்களும் கூட நேரம் கிடைக்கும் போது வீட்டில் கதவை பூட்டிட்டு இல்லைன்னா தனிமையான இடத்துக்கு போய் சத்தம் போட்டு கூப்பிடுங்க. அடக்கி கொள்ளாதீங்க, பெரிய காரியங்களை காண்பீங்க. நாம் ஜெபம் பண்ணுவோமா? அப்பா பிதாவே, என் நாள் என்னுடைய பிள்ளைகளுடைய கண்களை திறந்து என்னை ஜெபிக்கிற பொழுது சத்தமிட்டு கூப்பிட ஆண்டவரே உம்முடைய கரங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இன்றைக்கு இப்பொழுது ஒரு பெரிய மாற்றம் உடைய வாழ்க்கையில வருவதாக. சமாதானத்தின் தெய்வமே, இந்த நாளில் சமாதானத்தை தாரும். சமாதானத்தை கெடுக்கும்படியா எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன் பாரங்கள், நெருக்கடிகள், பொல்லாத மனிதனுடைய சூழ்ச்சிகள், இதையெல்லாம் தாண்டி ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நாள் முழுவதும் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.